வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Canara Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி இருபத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து ஒரு மாடரேட் ரிட்டர்ன் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுன்னு ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக ஒரு செவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு குவார்டர்லிக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் தான் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. நம்ம ஆக்சுவல் ரிசல்ட்லேருந்து பார்த்தோம்னா கம்மியாகும். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரீட்டைல் பேங்கிங்லேருந்து ரெவென்யூ வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜும் ஹோல்சேல் பேங்கிங்லேருந்து முப்பது பர்சன்டேஜும் வருது. ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் கோர் பேங்கிங்லேருந்தே வருது. அதே மாதிரி ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரீட்டைல் பேங்கிங்லேருந்து அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ கார்பரேட்லேருந்து கம்மியாக கிடைக்குதுங்கிறத கம்மியாக கிடைக்குது, இல்லாட்டி ஆல்மோஸ்ட் இல்லை அப்படிங்கிறது தான் நான் குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ரீட்டைல் பேங்கிங் வந்து அது கோர் பேங்கிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கிறான். கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூற்றம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட்னு வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ரெண்டு புள்ளி ஒன்று கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இது டிக்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ கரெக்ஷன் வரணும் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தென் சப்சிக்வெண்ட்டாக அடுத்தடுத்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தாறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி எண்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ வந்து ரெண்டு புள்ளி அறுபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா லெஸ் தென் த்ரீ பர்சன்ட் தான் இருக்கிறதுனால இது ஒரு இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி பன்னெண்டு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி ஒம்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது சென்சிட்டிவ் ஸ்டாக்கு, அதனால நமக்கு வந்து பாயிண்ட் டூ ஃபைவ். சப்போஸ் இவன் மேலே வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் க்ரோத் ஆனா அப்படின்னு சொன்னாக்க அதை ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணும்போது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு நமக்கு கிடைக்கிது. இது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதாவது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மாத்திரமே வச்சு அதில் வரக்கூடிய ரேஷியோவை ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணும்போது. இப்போ நம்ம இபிஎஸோட டிடிஎம் பார்ப்போம். ஏற்கனவே இபிஎஸ் வந்து இப்போ கரண்ட் இபிஎஸ் வந்து நமக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஏற்கனவே கரண்ட் இபிஎஸ் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நமக்கு பதினெட்டு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ எக்ஸிட் ஆக போகிறது நாலு புள்ளி ஆறு, ஆவரேஜ் நாலு புள்ளி ஆறு. இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேட் ஆகுது ஒன்று, இன்னொன்று ஆல்ரெடி இபிஎஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ வந்து ஒரு மிட் பாயிண்ட் லெவலாவது, அதாவது ஏற்கனவே ஏறி இருந்திருக்கு ஒரு அந்த ஒரு குவார்டர்ல எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கோ அந்த மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் அது ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவன் வந்து அங்கே வந்து திருப்பி மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா இருக்கு. காரணம் கியூ ஒன்ல இருந்து கியூ ஒன்னையும் நம்ம வந்து எஸ்டிமேஷனையும் கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேட்டட் வந்து கூட இருக்கு. எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வந்து கூட இருக்கு. அதனால ஒரு ஸ்லைட்டா ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் போ கொடுத்துட்டு அங்கனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியது. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா மேலே எடுத்துட்டு போவான், இல்லை சொதப்பி விட்டாங்கன்னா கீழே சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவன் வந்து இப்போ பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள, நம்மளை பொறுத்த வரைக்குமே இப்போ பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள தான் இருக்கிறான். இவன் பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு முப்பத்தி ஒம்போது, அதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு ஃபர்ஸ்ட் அது கிடைக்குது. முப்பத்தி ஒம்போதுக்கான கஷ்டம். பட் வந்து எழுபது எண்பது எழுபது எண்பத்தி அஞ்சு நூற்றி இருபத்தி ரெண்டு.
இவன் நூற்றி இருபத்தி ரெண்டை கடந்தான்னா நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம வந்து யோசிக்கலாம். இது வந்து நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே எஸ் த்ரீலேருந்து எஸ் டூ வரைக்கும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். எஸ் த்ரீ எண்பத்தி மூணு டு எண்பத்தி ஆறு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி பத்தொம்போது, எஸ் டூ நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்போது. இது நம்ம இப்போ இந்த இதுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் வந்து போன தடவைக்கு போன குவார்ட்டரில் என்ன பண்ணியிருக்கிறான், கிட்டத்தட்ட எழுபத்தி ஒம்பது கிட்டக்க, எழுபத்தெட்டு எழுபத்தி ஒம்பது கிட்டக்க வந்திருக்கிறான். அது ஆல்மோஸ்ட் எஸ் த்ரீ கிட்டக்க வந்திருக்கு. எஸ் த்ரீலேருந்து இவன் வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகிட்டு இப்போ இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா நமக்கு குறைஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுது. ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இந்த சூழல்ல நம்ம மேலதிகமாக கவனிக்க வேண்டிய இது வந்து நம்ம ப்ரைஸ் ரேஞ்சஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, எஸ் டூக்கு முன்னாடி, அதாவது மேலே ஏறுச்சுன்னு வச்சுக்கோமே, மிட் பாயிண்ட் கடந்துருச்சுனாக்க எஸ் டூ நூற்றி ஐம்பத்தி நாலு டு நூற்றி ஐம்பத்தி ஒம்பதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி ஏழு. சப்போஸ் இது வந்து கீழே பா மிட் பாயிண்ட்டு கீழே வருது அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி ஏழு டு நூற்றி ஒம்பது. அப்போ இந்த குவார்ட்டருக்கான பாசிபிலிட்டி எய்தர் நூற்றி ஏழு டு நூற்றி ஒம்போதுங்கிற இந்த ரேஞ்சில் இருந்து மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு வந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்துச்சுன்னா மேலே போகிறதோ இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது சப்போஸ் இவன் மேலே போனால் கூட நூற்றி முப்பத்தி ஏழில் நம்ம வந்து கவனமாக இருந்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.